அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கணியன் கார்த்திக். நான் யூடி தொடக்கப்பள்ளியில் தொடக்க நிலை இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ உங்க எல்லாருக்கும் குயிலும் காகமும் கதை சொல்ல போறேன். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு குயில் அழகா பாடுமா. அது அதனால எல்லா மிருகங்களும் அந்த குயிலோட இனிமையா பழகுச்சாம். இத பார்த்த ஒரு காக்காவுக்கு ஒரே பொறாமையா இருந்துச்சாம். ஏன் எல்லாரும் இந்த குயிலோடே நல்லா பழகுறாங்க, இவங்களை நம்ம எப்படியாவது பிரிச்சே ஆகணும் அப்படின்னு நினைச்சிச்சாம். அதனால குயில் இல்லாத நேரமா பார்த்து எல்லா மிருகங்கள் கிட்டையும், நண்பர்களே, குயில் வேடனுடைய நண்பன், அவன் அது உங்க எல்லாரையும் வேடன் கிட்ட மாட்டி விடுறதுக்கு தான் உங்ககிட்ட நட்பா இருக்கு, அதனால ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த காட்டுக்குள்ள உண்மையாவே ஒரு வேடன் வந்தானா. எல்லா மிருகங்களும் காக்கா சொன்னது உண்மைதான் சொல்லி ஓடி ஒளிஞ்சிருச்சான். ஏன் நம்மளுடைய நண்பர்கள் இன்னும் வரலன்ட்டு குயில் சோகமா கூவாம இருந்துச்சான். இத பார்த்த காக்கா கா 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 அப்படின்னு மகிழ்ச்சியில கரைஞ்சிட்டு இருந்துச்சான். இத அமைதியான காட்டுக்குள்ள காக்காவோடைய சத்தத்தை மட்டும் கேட்ட வேடன் காக்காவுக்கு குறி பார்த்தானா. அப்போ அத குயில் பார்த்துருச்சான். உடனே அது கூ கூ அப்படின்னு கூவி அந்த என்னடா கூவாத குயில் இப்ப கூவுது அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அந்த வேடனுடைய வில் குறி தவறி போயிருச்சான். இதுல இருந்து உடனே அது தன் தவற்றை உணர்ந்து அந்த க குயில் கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். நண்பா, நான் உன்னை பத்தி தப்பா பேசினேன், ஆனா நீ என்னோட உயிரை காப்பாத்தின, என்னை மன்னிச்சிடு நண்பா அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளோட தி நம்மளை பத்தி யாரு என்ன தப்பா பேசினாலும் நம்ம பொறுமையா இருக்கணும். இதைத்தான் நம்மளுடைய திருவள்ளுவர் ஐயா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு பொறை உடைமையில பொறை உடைமை அதிகாரத்துல சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.